திருவாரூரில் அரசு ஊழியர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் ஜனவரி முதல் வாரத்தில் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடங்குவோம் என அறிவித்துள்ளனர். திருவாரூர் விளமல் பகுதியில் அரசு ஊழியர் சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் அரசு ஊழியர் சங்கங்கள் மற்றும் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கங்கள் என 700க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், அரசு துறையில் காலியாக உள்ள லட்சக்கணக்கான பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை 25% 5% குறைத்ததை மீண்டும் 25% உயர்த்திட வேண்டும், சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை உயர்நீதிமன்ற ஆணைப்படி முறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். மேலும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் ஜனவரி முதல் வாரத்தில் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடங்குவோம் என தெரிவித்துள்ளனர். அரசு ஊழியர் சங்க திருவாரூர் மாவட்ட தலைவர் சுதாகர் தலைமையில் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தில் மாவட்ட செயலாளர் செங்குட்டுவன், மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், மாவட்ட துணைத் தலைவர்கள் விஜயன், தட்சிணாமூர்த்தி, தமிழ் சுடர், கருணாமூர்த்தி உட்பட 750க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சாலை மறியல் போராட்டம் நடத்த முயன்ற அரசு ஊழியர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்த முயன்றனர். அதனையும் மீறி அரசு ஊழியர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தால் சுமார் 45 நிமிடங்கள் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய சார்பாக ஒரு மாபெரும் சாலை மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது திருவாரூரில் இருக்கக்கூடிய விளமலில் கல்லுபாலம் என்ற இடத்தில் நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை மறியல் போராட்டத்தை செய்தோம். இதேபோன்று தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் எங்கள் சங்கம் சார்பாக மறியல் போராட்டம் என்பது மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தேர்தல் அறிக்கையில கூட தேர்தல் அறிக்கை எண் 309 318 வரைக்கும் அரசு ஊழியர்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய பழைய பென்ஷன் திட்டத்தை வழங்குவேன் என்று சொன்னார்.
விக்னேஷ் சார் மூஞ்ச மறைக்காத, அந்த மூஞ்ச மறைக்காத.
இன்றைக்கு அத்துக்கூலியாக இருக்கக்கூடிய சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர், ஊராட்சி செயலாளர், ஊர்ப்புற நூலகர்கள், வருவாய் கிராம உதவியாளர், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், MRP செவிலியர் உள்ளிட்ட அனைவருக்குமான காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று சொன்னார்.
அந்த கையை கீழே இருக்கு.
இன்றைக்கு சாலை பணியாளர்களுடைய 41 மாத பணிநீக்க காலத்தை தான் ஆட்சிக்கு வந்தால் பணிக்காலமாக வரன்முறைப்படுத்துவேன் என்று சொன்னார். அதே போன்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்புவேன் என்று சொன்னார். ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்களும் ஒன்று திரண்டு ஒரு மிக கோபத்துடன் இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறோம். இது குறித்து உடனடியாக பென்ஷன், அதே போன்று அவர் தேர்தல் அறிக்கையில கூறியிட்ட அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் வருகின்ற ஜனவரி மாதம் முதல் ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் தமிழ்நாடு முழுக்க செய்ய இருக்கிறோம். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்திற்காக மாவட்ட செயலாளர் எஸ். செங்குட்டுவன்.